இந்த மாதிரி பெயிண்டை ஒரு டப்பாவில் ஊற்றும் போல கண்டிப்பாக அதை ஃபேஸ் பண்ணியிருப்போம். பெயிண்ட் வந்து அந்த வளைவான பகுதியில் தங்கிக்கிறோம். அதனால வந்து மூடியை மூடுறப்பையாக இருக்கட்டும், கையில் வந்து ஒட்டிக்கிறோம், அது வந்து வேஸ்ட்டாக வந்து போகும்ல. இதை வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு தாங்க. 1.5 லிட்டர் வாட்டர் can வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அது மேல் பார்ட்டை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி வந்து விட்டு அந்த இதை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பெயிண்ட் டப்பா இருக்குல்ல, அதை மூடியை மட்டும் கழட்டி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து ஜஸ்ட்டு இந்த மாதிரி வச்சு விட்ருங்க. வச்சு விட்டுட்டு சுற்றி வந்து லைட்டரை யூஸ் பண்ணி ஹீட் பண்ணாலும் ஓகே தான், இல்லைன்னா அந்த மாதிரி ஹீட் கன்னை யூஸ் பண்ணி வந்து ஹீட் பண்ணாலும் ஓகே தான். இந்த மாதிரி ஹீட் பண்ணும் போல வந்து அது சுருங்கிக்கிறோம். இந்த மாதிரி சுருங்கி வந்து அந்த டப்பாவில் வந்து நல்லா வந்து பிடிச்சிக்கிறோங்க. லைட்டாக காமிச்சாலே போதும், அப்படியே வந்து சுருங்கி வந்து அது நல்லா வந்து பிடிச்சிக்கிறோம். இதனால என்ன யூஸ்ன்னு கேட்கலாம். இதை வந்து ஜஸ்ட் வந்து ஒரு வாட்டர் can மூடியை திறக்கிற மாதிரி திறந்து வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாங்க. பெயிண்ட்டும் வந்து அந்த சுற்றி வந்து காயவும் செய்யாது. அது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவைங்கிற பெயிண்ட்டை மட்டும் ஊற்றுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான். சுற்றி வந்து இந்த மாதிரி காமிச்சு விட்டாச்சா, அந்த மாதிரி திறந்து விட்டுட்டு நம்மளுக்கு எது தேவையோ அப்போ மட்டும் வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பெயிண்ட் வந்து ஒன்று செஞ்சுருந்தேன். ஸோ அதில் வந்து இந்த மாதிரி ஊற்றுறதுக்குனா ஈஸியாக வந்து இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஊற்றி விட்டாச்சு. அதுக்கடுத்து க்ளோஸ் வந்து பண்ணிக்கிட்டேன். அதுக்கடுத்து ஸ்ப்ரே பெயிண்ட்னா அடித்து வந்து பார்த்திங்கன்னா பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சுங்க. ஸோ இந்த சின்ன ட்ரிக் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குங்க.